ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போறோம்னா, கார்டமம் கல்டிவேஷனில் பெருமளவு எல்லாரு காட்டுலையுங்க எல்லாரும் சந்திக்கக்கூடிய ஃபங்கல் அட்டாக், அதாவது பூஞ்சான தாக்குதல், அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த பூஞ்சானம் என்ன செய்யும் அப்படின்னா, காட்டில் ஒரு செடிக்கு வந்துருச்சுன்னா எல்லா செடிக்கும் பரவிடுவாங்க. இவனை எப்படி கண்ட்ரோல் பண்ணுறோம் அப்படிங்கிறத நாங்கள் ஃபாலோ பண்ணுற மெத்தடை இந்த வீடியோவில் உங்களுக்கு விஷுவலாக காட்ட போகிறோம்.
அந்த கிழங்கு ரோஸ் அடிச்சுக்கு பார்த்தீங்களா, இதுதான் வந்துட்டு உங்களுக்கு பித்தியன்னு சொல்லுவாங்க, கிழங்குகள். அது இப்படி தாங்க இருக்கும் ஸ்டார்டிங் ஸ்டேஜ். ஸ்டார்டிங்கில் இந்த மாதிரி உங்களுக்கு ரோஸ் அடித்து அப்படியே கிழங்கு ஃபுல்லாக அழுகி உங்களுக்கு ஃபைனலாக வந்து இப்படி வந்துருங்க, சரிங்களா? அது வந்து தட்டையை ஃபுல்லாக பாதிக்கும். இது ஃபிசேரியம், சரிங்களா? இந்த மாதிரி தட்டை ஒடிஞ்சிரும், போலையை பொழிச்சு இந்த மாதிரி குறுக்க ஒடிச்சு விட்டுரும். இது பேர் தான் ஃபிசேரியம் சொல்லுவாங்க. இதுவும் பரவக்கூடிய ஒரு நோய் தான். ஒரு சிம்புலேருந்து அடுத்த சிம்புக்கு பரவிக்கிட்டே இருக்கும். இதுக்கு நம்ம அதற்கான மருந்து நம்ம கொடுத்துட்டே இருக்கணும். இது கிளம்புராட்டு. கிளம்புராட்டுங்கிறது எப்படின்னா இந்த மாதிரி தான் உங்களுக்கு ஒரு சைடில் மட்டும் அழுகி இருக்கும். ரோஸ் அடிக்காது கிழங்குல, ஆனால் ஒரு சைடில் அழுகி இருக்கும். இப்போ வந்து நம்ம ப்ளூ காப்பர் ஒன்று வாங்கியிருக்கோங்க, சரிங்களா? இந்த ப்ளூ காப்பர் வந்து மார்க்கெட்டில் இருக்கக்கூடிய ஒரு மருந்து தான், 40 வருஷமாக இருக்குது. இது என்னென்னா இதுக்குள்ளே வந்துட்டு உங்களுக்கு காப்பர் ஆக்சிக்ளோரைடுன்னு சொல்லுவாங்க. இது வந்து ஃபங்கஸ் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு வரும், சரிங்களா? அது கூட வந்துட்டு உங்களுக்கு ஹெக்ஸாகோனஸ்ன்னு சொல்லுவாங்க. ஹெக்ஸாகோனஸ் 5% ஈஸி தனுக்காங்கிற ஒரு பிராண்டில் வாங்கியிருக்கோம். அதுக்கப்புறம் நம்ம வந்துட்டு ஐபிஎல் ப்ராடக்ட்டில் வந்துட்டு ட்ரைகோடர்மா ஹாஜானேங்கிற ஒரு பயாலஜி கண்ட்ரோல் ப்ராடக்ட், சரிங்களா? இது வந்து எதுக்கு கொடுக்குறோம் அப்படின்னா, இது 3 பிரச்சனையுமே வந்துட்டு செடிகளில் வந்துட்டு வேர் அழுகல், பித்தியம் சொல்லக்கூடிய கிழங்கு அழுகல், அப்புறம் உங்களுக்கு ஃபிசேரியம், கிளம்புராட்டு, சரிங்களா? இந்த 4 விதமான பிரச்சனைகள் வந்துட்டு நம்ம செடியில் நிறைய தாக்கல் இருக்குது. அதுகளுக்கு நாங்கள் என்ன செய்ய போகிறோம்னா, இந்த 3 மருந்து காம்பினேஷன் வந்துட்டு செடிக்கு மூட்டில் வந்துட்டு ஒரு 4 லிட்டரும், வேரில் ஒரு 6 லிட்டரும், மொத்தம் ஒரு 10 லிட்டர் வச்சு கொடுக்க போகிறோம். அது என்ன லெவலில் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்கிறோம் நாங்கள்.
இந்த வீடியோவில் கார்டமம் கல்டிவேஷனில் ஏலச்செடிக்கு வரக்கூடிய ஃபங்கல் அட்டாக்கு என்னென்ன மருந்துகள் கொடுத்தோம் அப்படின்றத பார்த்தோம். இனி அடுத்து வரக்கூடிய வீடியோவில் இந்த ஏலச்செடியில் வந்து நம்ம கொடுத்த மருந்துகள் எந்த அளவுக்கு பூஞ்சான தாக்குதல் கண்ட்ரோல் பண்ணியிருக்கு அப்படின்றத உங்களுக்கு வீடியோ விஷுவலாக காட்டுறோம்.